சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய குருவையும் அன்னை வாராகி தேவியையும் வணங்கி, அன்பு நேயர்களே, சுக்கிரனுடைய பெயர்ச்சி. பொதுவாக சுக்கிரன் மாத கிரகம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செவ்வாயாவது 45 நாளைக்கு 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி, சுக்கிரனுக்கு அதை விட குறைவு தான். ஆனாலுமே கூட இந்த முறை, அதாவது 25/9/2022 முதல் 25/9/2022 முதல் 20/10/2022 முறை கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீட்டில், தனக்கு பிடித்தமான புதனுடைய வீட்டில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கன்னிக்கு வரக்கூடிய சுக்கிரனால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஆராய்ச்சி. இதில் எந்த ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், எந்த ராசி அன்பர்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது ஒரு வருமானம் இல்லை ஏதேனும் ஒரு சின்ன சேஞ்சஸ், சிறு சிறு மாற்றங்கள் இது ஏதாவது நடக்குமா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அதையே ஒரு பதிவாக கொடுப்போம் என்று சொல்லி இந்த 25/9/2022 முதல் 20/10/2022 வரை சுக்கிரன் கன்னியில் இருக்கிறார். சரி, அடுத்ததா சிம்ம ராசி என்பர்களே. சிம்ம ராசியை பொறுத்தவரையில் இந்த சுக்கிரனுடைய அசைவு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த சுக்கிரன் தான் 3க்கும் 10க்கும் உடையவன், மூன்றாம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி. ரெண்டாவது, இந்த சுக்கிரன் இந்த கன்னியில இருக்கும்போது உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடைய வீட்டில் போயிட்டு நீச்சமடைந்திருப்பார், கவனத்தில் இருக்க வேண்டும். ஆமாம், அதை மனசில் வச்சுக்கணுமா இல்லையா? எப்படி உங்கள் ராசிநாதன் சூரியன் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் போயிட்டு துலாம் ராசியில் நீசமடைந்திருப்பார். வீடு கொடுத்த சுக்கிரன் 2-12 அமைந்திருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி அன்பர்களே, எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், எந்த செயல்பாடுகளையும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். புதிய தொழில் தொடங்குவது, புதுசாக முதலீடு செய்வது, இப்படி எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து செயலாற்றுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் சிம்மராசி அன்பர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.